இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் சீடர்களின் தகுதிகள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 28 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு பாடுபட்டு மாட்சியடை வேண்டுமெனில் அவருடைய சீடரும் அதே வழியிலேயே செல்ல வேண்டும். இதற்கு விதிவிலக்கே கிடையாது. ஏனெனில் இயேசுவை பின்பற்ற தெரிந்து கொள்வோர் உலக பொருட்களை நேசிக்கவோ, சுரண்டல் மிகு அதிகாரங்களையும் அமைப்புகளையும் ஆதரிக்கவோ, உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கும் மதிப்பீடுகளையும் பண்புகளையும் ஏற்று அவற்றுக்கு இணைந்து போகவோ கூடாது. இது தவிர்க்க முடியாதது. ஆதிக்க சக்திகளின் எதிர்ப்பு உறுதியாய் கட்டவிழ்க்கப்படும் என்பதும் உறுதி. எனவே சமய நம்பிக்கைகளை முன்னிட்டு வரலாற்றில் அவ்வப்போது எழும் கொடுந்துன்பங்கள் மட்டும் சிலுவை அன்று. உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவர்கள் எப்போதும் எதிர்நீச்சல் போடுவார்களாகவே இருத்தல் வேண்டும். இதற்கஞ்சி தங்கள் வாழ்வை பாதுகாப்பான சூழ்நிலையில் நடத்துவோர் எவ்வளவு பக்தி மிக்கவராயினும் தங்கள் வாழ்வை இழந்தே நிற்பர். முடிவில் மீட்கப்படுவது முற்றிலும் இறை அருளின் இலவச கொடை. ஆனால் நாம் உயிர் வாழும் நாட்களில் உண்மையாக வாழ்வதற்கும், இறந்தோர் தங்கள் இறந்தோரை அடக்கம் செய்யட்டும் என்ற ஆண்டவரின் கூற்றுக்கேற்ப உயிரோடு இருந்தும் இறந்தவராய் வாழ்வதற்கும் இடையே உள்ள வேறுபாட்டினையே ஆண்டவர் இயேசு சுட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே நமது நினைவில் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களது வாழ்வை தங்களுக்காக வாழ்ந்தவர்கள். கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்தாலும் ஒரு சிலரை நாம் நினைவு கூர்கிறோம். காரணம், அவர்கள் தங்களது வாழ்வால் தங்களுக்காக வாழாமல் மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக வாழ்ந்தவர்கள். அவர்களைத்தான் இந்த உலகம் நினைவு கூர்கிறது. அவர்களைத்தான் பெருமையோடு இந்த உலகம் பார்க்கிறது.
அத்தகைய வாழ்வுதான் இயேசுவுக்கு பிடித்தமான வாழ்வு. அந்த வாழ்வுதான் உண்மையான சீடத்துவ வாழ்வு. எனவே இயேசுவை பின்பற்றுவதற்கு இரண்டு பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, தன்னலம் துரத்தல். இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் பிறருக்காக வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். நான் என்ற அகந்தை இல்லாமல் நாம் என்ற பரந்த பண்போடு வாழ வேண்டும், பணி செய்ய வேண்டும். இரண்டாவது, சிலுவையை தூக்குதல், அதாவது துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுதல். பிறருக்காக வாழும்போது ஏற்படுகிறது துன்பம், துயரம், வேதனை, இவற்றையெல்லாம் தாங்குவதற்கு பயப்படாமல் இறைவன் பலம் தருவார் என்ற நம்பிக்கையில் வாழ்வது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின்தொடரும் உண்மையான சீடராக நான் வாழ்கின்றேனா? இறைபணிக்காக முழுமையாக ஈடுபடும் அர்ப்பணம் என்னிடம் உள்ளதா? எனது வாழ்வில் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது உண்மையான சீடர்களாக திகழவும், தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை பின்பற்றவும், உமது பணிக்காக வாழ்வை முழுமையாக அர்ப்பணிக்கவும், எங்களது வாழ்வு உமக்கு முதலிடம் கொடுத்து செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.